ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய ராசி பலன்கள் வீடியோக்களும் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை தினசரி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அது மூலமாக உருவாகும். வாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் பாக்கியாதிபதி இருக்கிறது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் ஒன்பது கூடிய ராசியில் இருக்கிறது தவிர இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல சுக்கிரனுடன் குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில குடும்ப வாழ்க்கை அமைதியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மற்றும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை இன்னைக்கு அமையறதுனால இன்னைக்கு வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நண்பர்கள் காத்திருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு தேவையான அன்பை வாரி வழங்க காத்திருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல இன்றைய தினம் மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய வளர்ச்சி உங்க தொழில கண்டிப்பாக ஏற்படும். உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாற்ற முடியுங்க. உலகளாவிய அளவில் உங்க பிசினஸை கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வுகள் நீங்க எதிர்பார்த்தபடி வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பெருகும். மேற்படிப்பு நீங்கள் படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள், அதற்குண்டான நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே சிறப்பான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது நீங்க பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பொருளாதார நிலை கண்டிப்பாக உயரும். உங்களுக்கான பொன் பொருள் சேர்க்கை, நீங்கள் வாங்கணுங்கிற ஆசை போட்ட திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தங்க நகைகள் வாங்க முடியுங்க. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. தொழிலில் அபார வளர்ச்சி உண்டுங்க. வருமானம் திருப்திகரமாக அமையும். உங்கள் வீடு தேடி நல்ல வரன்கள் வந்து இன்னைக்கு வாயில் தேடி வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த யோகமான தினத்தை நீங்க பயன்படுத்திக் கொண்டு உங்க வீட்டில இருந்து சுபகாரிய ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களது இளைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையப்பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிதாக லேட்டஸ்டான தொழில்நுட்பங்கள் என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி தொழில்நுட்ப கருவிகளை நீங்க பயன்படுத்துவீங்க.
அந்த மாதிரி தொழில்நுட்ப கருவிகள், நவீனமான தொழில்நுட்ப கருவிகள் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்னைக்கு கோபத்தை நீங்க கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது கோபத்தனமான செயல்பாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப அவசியம். மனதை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு, கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்க செய்யலாம். உங்க செயல்பாடுகளில் ஒரு விதமான டல்னஸ் இன்னைக்கு ஏற்பட்டாலும் கண்டிப்பாக அதெல்லாம் நீக்கி விடுங்க. ஞாபக மறதி சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நினைக்கிறது. இருந்தாலும் வந்து உங்க பிரச்சனைகளை வந்து சமாளிப்பதற்கு நீங்கள் வந்து எழுதி வைத்துக்கொண்டு உங்க காரியங்கள், முக்கியமான காரியங்களை மிஸ் பண்ணாம நீங்க செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஞாபக மறதினால வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க ஷெட்யூல் போட்டு எழுதி வச்சுக்கொண்டு ரிமைண்டர் நீங்க போட்டு ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதனால முடிந்த அளவுக்கு செலவுகளை வகைப்படுத்தி நீங்க வந்து தேவையில்லாத செலவுகள்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க மனசுல சரின்னு பட்டதை தைரியமா பேசக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வெளிப்படையா பேசுவீங்க. பேசுறதுல பயமே உங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி பயம் இல்லாம பேசுறது, உங்க கருத்துக்களை வெளியிடுவது உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாக்கி தரும் என்றாலும் அந்த மாதிரி பேச்சுக்கள் மூலமாக மத்தவங்க காயப்படக்கூடாதுங்க. உங்க நண்பர்களுடைய தற்பெருமையை வந்து நீங்க காயப்படுத்தக்கூடிய வகையில வெளிப்படையா எதுவும் பேசாம இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இனிமையான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல சர்ப்ரைஸான தகவல் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில வந்து சேரும். அற்புதமான நல்ல யோகமான ரொமான்ஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள்லாம் கேட்ட இடத்துல இருந்து வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கான மகிழ்ச்சி அதன் மூலமாக அதிகரிக்கும். நீங்க வந்து ரீட்டைல் வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஹோல்சேல் வியாபாரமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நல்ல தனலாபத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கான வருமானம் வந்து இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். போதுமான அளவுக்கு இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை வந்து நீங்க அறி அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்க காரியங்களை வந்து திட்டமிட்டு செயலாற்றி நீங்கள் நேரமாக முடித்துட்டு உங்களுக்கு ஓய்வு நேரத்தை வந்து அதிகமாக நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அந்த மாதிரி ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தை வந்து நீங்க உங்க ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாங்க. உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை படிக்கலாம் அல்லது பிடித்தமான மியூசிக் கேட்கலாம் போன்ற வேலைகளை நீங்க செய்வது உங்களுக்கு உங்களுக்கு மிக அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதனால பொழுதுபோக்குகளுக்கான நேரத்தை உங்களால் ஒதுக்கிக் கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையானவர் அவரையே அறியாமல் சில விஷயங்களை உங்களுக்காக செய்து தருவாருங்க. அதனால இன்றைய நாள் உங்களுக்கு அந்த மாதிரி காரியங்கள் மூலமாக உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக அவர் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் லேட்டஸ்டான எக்யூப்மெண்ட்லாம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. தொழில்நுட்ப கருவிகள் நவீகரம் நவீனகரமாக பயன்படுத்தி நல்ல லாபத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அனுகூலம் மற்றும் நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு பயணங்கள் உதவி செய்யும். எதிர்பாராத வகையில் நல்ல பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு கோபத்தை நீங்க குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். அதுல நீங்க சிக்காம இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு ஞாபக மறதியினால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. அதனால ஞாபக மறதிக்காக நீங்க வந்து தேவையான விஷயங்களை வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் வந்து எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லது. நீங்க எந்த செலவுகள் தேவையில்லைங்கிறத இன்னைக்கு கண்டுபிடிச்சு அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். உங்க செயல்பாடுகளை ஒரு விதமான டல்னஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டு. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.